வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொழுக்கட்டை செஞ்சு பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க இப்போ நல்லா பார்த்துக்குங்க எப்படி செய்கிறோம்னு. பாருங்கள், பூர்ணம் இது பச்சை பயிறு பூர்ணம்.
பச்சை பயிறு பூர்ணம் நம்ம வீட்டில் ரெடி பண்ண பூர்ணம் போதுமா?
ஆமாம்,
இந்த கடலப்பருப்பு வர பூர்ணம் வர இருக்குது, அதனால் இது நம்ம கொஞ்சமாகவே எடுத்துக்கிறோம்.
சரி சரிம்மா,
தான் பாருங்கள், ட்ரையாக இருக்குது. நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம ஏற்கனவே பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் திரும்பவும் பார்க்காத நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, இன்றைக்கி கொஞ்சமாக செஞ்சு காமிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
பார்த்துங்க, நல்லா கவனமாக பார்த்துங்க. இது பாருங்கள், அத்தினோண்டு தண்ணி தான், அவ்வளவுதான் தண்ணி.
கொஞ்சமாக தெளிச்சிருக்காங்க.
கொஞ்சோண்டு இலையில வச்சு மடிக்கையில் கீழே கொட்டும், அதுக்காக தான். இது பாருங்க, இது செத்த ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே மாவு பிணையங்காட்டி இதை கிளறி வச்சுட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சட்டுன்னு வேகும்.
சீக்கிரமாக வேகும். மவுத் அப்படியே கொஞ்சம் மவுத்து போயிடுமா அந்த பருப்பெல்லாம், அதனால் சீக்கிரமாக வேகும்.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் நம்ம அள்ளி வைக்கையிலேருந்து பாருங்க, இப்படி அள்ளி வைக்கலாம் கொழுக்கட்டையில். பொல பொலன்னு அந்த அந்தண்ட அந்தண்ட செதறாது. அதுக்காக தான் தண்ணி தெளிச்சிருக்கோம். இல்லைன்னா நீங்கள் மற்றபடி ட்ரையாகவே அள்ளி வைக்கிறதுனாலும் வைக்கலாம்.
சும்மாவும் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அது மாவுங்க
இது நம்மள்கிட்ட இருந்த இடியப்ப மாவு தான். இடியப்ப மாவு கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே ஒன்று தான்.
ஒன்று தான் இது.
அதை போட்டுக்கிறோம்.
இடியப்ப மாவும் ஒன்று தான், கொழுக்கட்டை மாவும் ஒன்று தான்.
நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம்.
தண்ணி சும்மா சூடு பண்ணி கொண்டுக்கிட்டு வா கொஞ்சம் வெந்நீர்.
வாங்க, இந்த மாவுக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றணுமா வெந்நீர் ஊற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. வாங்க, எப்படி வெந்நீர் வச்சுட்டு வரோன்னு பார்ப்போம். இப்போ வெந்நீர் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். தண்ணி ஒரு சூடு வந்தால் போதும். பாருங்கள், கொதிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் பபுள்ஸ் பபுள்ஸாக வருதா? இந்த ஸ்டேஜே போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி மாவு பிணைஞ்சிருவோம்.
சும்மா சூ சூடு கொஞ்சம் வச்சா போதும் கொண்டா. இந்த மாவுக்கு கொஞ்சோண்டு உப்பு, சால்ட்டு உப்பு கொஞ்சோண்டு.
கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம உள்ளர ஸ்வீட்டு தானே வைக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும்.
ம் ஆமாம், கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி
வெந்நீர் வந்து தேவைப்படுற அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கிட்டா போதும்.
போதும் விடு.
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, வெந்நீரில் இந்த மாவை போ தண்ணியில் இந்த மாவை போட்டு நல்லா கலந்து அடுப்பில் வச்சு கிண்டணுமா அப்படின்னெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம் ஆஹா, கிண்டக்கூடாது,
இந்த கொழுக்கட்டை மாவுக்கு இதெல்லாம் தேவையில்லைங்க. இது மாதிரி ஈஸியாகவே செஞ்சுக்கலாம்.
கொஞ்சமாக போதும் போதும் போதும்.
இந்த மாதிரி கிண்டி கிண்டி பார்த்துக்கிட்டு தேவைப்படுற அளவுக்கு ஊற்றிக்கிட்டா போதும். உங்களுக்கு கொழுக்கட்டை செய்யறதுக்கு கைக்கு பதமாக வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்க வேண்டியதுதான்.
எப்படி இருக்கு பாருங்க மாவு, பந்து மாதிரி இருக்கா? இது மாதிரி தான் வச்சு வச்சுக்கணும். பிணைஞ்சி கையை பாருங்கள், கழுவுன கை மாதிரி இருக்கா? இது மாதிரி சிதறாமல் இருக்கும்னு தான் இது மாதிரி கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து கிளறிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. பொல பொலன்னு அள்ளி வச்சோம்னா சிதறும், அதனால அதை போல் கிளறி வச்சுக்கிட்டு எப்படி பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இப்படி தான் பிடிக்கணும்.
கையில் அப்படியே லைட்டாக எண்ணெயை தொட்டுக்கிட்டு
என்ன தொடணுன்னே தேவையில்லை, ஒட்டலை.
மாவு ஒட்டாது. இந்த பாருங்க, இப்படி எடுத்துட்டு நான் வாழை இலையில செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாருக்கும் இந்த மாதிரி பூசுகிற இலை கிடைக்காதுல்ல. இந்த பாருங்க, நாங்கள் பூசுகிற இலையில தான் செஞ்சு வச்சுருக்கோம். உடம்புக்கும் நல்லது இது மாதிரி பூசுகிற இலையில செஞ்சு வச்சு சாப்பிட்றது.
ஆனால் எல்லாருக்கும் பூசற இலை கிடைக்காதுல்ல, அதுக்காக நான் வாழை இலையில உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி பூசற இலையில செய்கிறது லேசாக தட்டிக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம ஒவ்வொரு இலையிலைக்கும் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கொழுக்கட்டை தானே செய்கிறோம். அப்படியே மூடி வச்சு அவிக்கிறதுனால லேசாக தட்டலாம். ஆனால் நீங்கள் தட்டி தட்டி இது மாதிரி உரிக்கணும்னா கொஞ்சம் கனமாக செஞ்சுக்கணும், உரித்து எடுக்கணும்ல, அதுக்காக. நாங்கள் இலையில பெரும்பாலும் செய்கிறதுக்கு அதுவும் ஒரு ரீசன் தான். லேசாக இருக்கும், மே மே தோல் லேசாக இருக்கும் அந்த மாவு. இப்படியே மூடி இப்படி ஒட்டிட்டு உரித்து எடுத்துடலாம்.
இதில் கையால் செஞ்சுருக்கானா, கையால் செஞ்சுருக்க, அவ்வளவுதான்.
இது மாதிரி இப்போ மூடிட்டு அப்படியே எடுத்துக்கலாம் உரிச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இலையில உள்ள கோடெல்லாம் நல்லா கோடு கோடாக வந்திருக்கு. இப்போ
இது பாருங்க, இது மாதிரி செஞ்சுக்கணும். இது மாதிரி செஞ்சு வச்சு அவிக்க வேண்டியது தான்.
இந்த தட்டில் வைங்க. எல்லாரும் வந்து இந்த பூர்ணம் வாங்கியிருக்க மாட்டீங்க, பச்சை பயிறு பூர்ணம். அது வாங்காத, அது இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி பண்ணுவீங்கல்ல கடலப்பருப்பு பூர்ணம். இது கடலப்பருப்பு ஒரு விசில் விட்டு நான் குக்கரில் தான் ஒரு விசில் விட்டு எடுத்து மிக்சியில் ஒரு அடி இந்த மாதிரி பொல பொலன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பூ, ஏலக்காயும் அதில் நாலு இது போட்டு தான் அடிச்சிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பூ.
அப்படியே கிளறி விடுமா.
ரெண்டு விதமான கொழுக்கட்டை செஞ்சு காமிக்கிறோம். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற பச்சை பயிறு பூரணம். நல்லாவே வாசமாக நல்லாயிருக்கும். இது ட்ரையாக இருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலேயே வச்சுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெட்டெல்லாம் போகாது. வெளியிலே வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றது. அதுக்காக தான் தேங்காயெல்லாம் வதக்காமல் போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளந்தூள், சர்க்கரைன்னு சொல்லுவோம், வெள்ளத்தூள். நல்லா பாருங்க, சுத்தமாக தான் இருக்குது. இது தேவையான அளவு போட்டு இதில் கலந்துக்க வேண்டியதான். உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றது, அதான் ரெடிமேட் போடணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம், ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
அது கடலை பருப்பு, அது கடலை பருப்பு, இது பைத்தம் பருப்பு.
ஆமாம், இது உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றது. அது எப்போ வேணுமாலும் தேவைப்படையில் கொஞ்சமாக எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இது பாவெல்லாம் காய்ச்சி ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம், வேண்டியதில்லை. ஒரே அன்னைக்கே செஞ்சு அன்னைக்கே தானே சாப்பிட போகிறோம்.
சும்மா கிளறினா போதும்.
அதனால சர்க்கரை தூளே போட்டுக்கலாம். நம்ம வேகையில் அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா இலகி நல்லா பாவாக தான் போயிடும்.
இந்த
அதனால் தனியாலாம் காய்ச்சி ஊற்ற தேவையில்லை. இது மாதிரி நீங்கள் வாழை இலையில செய்யும்போது இலையில எண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா உரித்து எடுக்கிறதுக்கு அப்போ தான் நல்லா வள வளன்னு வரும். லேசாக இப்படி எண்ணெய் தடவிட்டு.
உரிச்சு எடுக்கிறதுக்காக.
ஆமாம்
நீ அதை சும்மா வச்சு வைக்கிறதுனா சும்மா வச்சு வைக்கலாம். இது மாதிரி
ஆமாம், பூசுற இலையில எல்லாம் வந்து எண்ணெய் தடவ வேண்டியதில்லை. நம்ம அப்படியே தானே மூடி வச்சிட போகிறோம், எடுக்க மாட்டோம். அதனால் இது உரித்து எடுக்கணுங்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு செய்கிறோம்.
இது பாருங்க, கையால் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
கையால் செய்கிறதுக்குமே நல்லா வரும்.
நம்ம இழுத்த வாவுக்கு வருங்க அந்த மாவு. அதுதான் கொழுக்கட்டை மாவுக்கு உள்ள ஸ்பெஷல். சில பேர் கொழுக்கட்டை மாவுக்கும் அரிசி மாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்க. அதுதான் கொழுக்கட்டை மாவுக்கும் பச்சரிசி மாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
இங்கே பாருங்கள், செஞ்சுட்டேன்னா இது மாரி செஞ்சாச்சு.
நம்ம செய்கிற வாவுக்கு வரும்.
நம்ம சின்ன பிள்ளையில சட்டி பானை செஞ்சு விளையாடுவோம் பாருங்கள், அது அது மாரி செஞ்சுக்க வேண்டியது தான். வச்சுட்டோமா, இப்போ மூடிக்க வேண்டியது தான். அப்படியே
பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரே இலையை வச்சுக்கிட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு நடை எண்ணெய் தடவுனீங்கன்னா ஒரு மூணு வாட்டி செஞ்சு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டை.
இங்கே பாருங்க, அவ்வளவுதான். அதுதான் கொழுக்கட்டை. சரியாக போச்சு.
இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை, நல்லா மிருதுவாக நல்லா இருக்கும். ஹார்டாக இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கையை பார்த்தீங்களா மாவு ஊட்டியிருக்கான்னு.
எவ் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் இந்த பச்சை பயிர் பூர்ணம் வந்து நம்ம வீட்டுக்காக எடுத்து வச்சது தான். நம்ம வீட்டுக்கு அப்பப்போ செய்வோமா, அதுக்காக நம்ம டப்பாவில் எடுத்து வச்சது ஆரம்பத்தில் செஞ்ச பூர்ணம் அது. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் அனுப்புனது ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்து இடியப்ப மாவும் இந்த கொழுக்கட்டை பூர்ணம் தான் செஞ்சோம். நம்ம டேஸ்ட்டே பார்க்கல, ஏன்னா எல்லோரும் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டே பார்க்கல. இப்போ அதை லாஸ்ட்டாக ஒரு மூணு நாலு நாள் செஞ்சது அப்படியே டேஸ்ட்டு கூட பார்க்கல, அப்படி அப்படியே எடுத்து அனுப்பி விட்டாச்சு. இது வந்து ஆரம்பத்தில் செஞ்ச பூர்ணம். சாமி கும்பிடணும், எச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே கொடுத்து விட்டோம் எல்லாருக்குமே. நம்ம வீட்டுக்காக மா இடியப்ப மாவு பூர்ணம் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம், அதிலேருந்து எடுத்து தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து மேம் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஆறு மாதம் ஏழு மாதமாக இருக்காங்களாம் அவங்க பொண்ணு, அவங்களுக்கு கஷாயம் வச்சு கொடுக்குறதுக்கு என்ன கஷாயம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆ ஆ
என்ன கஷாயம் வச்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு?
குழந்த பிறக்க போகையில் அந்த இடுப்பு வலி அதிகமாக போகும்னு பெருஞ்சீரகத்தை போட்டு வறுத்து விட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அதை கொடுக்கணும். அதிகமாக வலி வரும், அதுதான் கொடுக்கணும்.
வலி வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி கருக்கு வச்சு கொடுக்கணும்.
ஆமாம், வலிக்கும் போல் இருந்ததுன்னா அப்போ அந்த கருக்கு வச்சு கொடுத்தா அதிகமாக குழந்த பிறக்கிற சேசினாக்கா உடனே அதிகமாக வலி வந்துடும்.
ம் பெருஞ்சீரகத்தை கருக்கு வச்சு கொடுக்கணும்.
கொடுக்கணும். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டியோ வெல்லமோ போட்டுக்கலாம்.
ம்
அதை கொடுத்தோம்னா அது இது இடையில அந்த காலு கையெல்லாம் வீங்கி இருக்கும் க சில க கர்ப்பம் கர்ப்பிணி பொண்ணுக்கு. அதுக்கு பாசுத்தி கீரைன்னு ஒரு கீரை இருக்குது. அந்த கீரையை கடைஞ்சி நீ கொடுக்கலாம். பூண்டு உரித்து போட்டு ஒரு மிளகாயை போட்டு போட்டு வேக வச்சு கடைஞ்சி கொடுக்கணும். அந்த நீ காலு கையெல்லாம் வீக்கம் குறையும். சுரக்காய்ச்சி கொடுக்கலாம் காலு கை வீங்கி இருக்கிறவங்களுக்கு. அந்த நீ நீர் குறைஞ்சிச்சின்னாக்கா ச கரெக்டாக வந்துடும்.
அதுக்காக தான். வேறு ஒன்றும் கருக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டியில்லை. யார் பேச்சும் கேட்டுக்கிட்டு கருக்கு கருக்கு கொடுத்துடாதீங்க.
அதான் எனக்கெல்லாம் அம்மாலாம் கருக்கு அதுக்கெல்லாம் வச்சு கொடுத்ததில்ல.
அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இந்த வலி வந்து குழந்த பிறக்க போகிற அந்த நேரத்தில் தான் அந்த மாதிரி ஒரு கருக்கு வச்சு கொடுப்பாங்க எங்கள் ஊர் சைடு.
ஆமாம், வலி அதிகமாக வலி அதிகமாக வலிக்கிறதுக்காக கொடுக்குறது.
அதான்.
வேறு எதையாவது கண்டது கிடையாதெல்லாம் கொடுத்து விட்றாதீங்க. யார் பேச்சும் கேட்டுறாதீங்க.
ஆமாம், ஆறு மாதம் ஏழு மாதமாக இருக்கிறவங்களுக்கு கருக்கு வச்சு கொடுக்கணும்னு கேட்டீங்க.
அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
சரி அம்மாட்ட கேட்டுக்கிட்டு நம்ம ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன்.
வரேன் வரேன், சரியாக போயிட்டு.
பா டீ குடிக்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், எது இருக்கா இல்லையா டீ குடிச்சிடணும்.
அதுவும் சேர்ந்து தான் குடிப்போம் ரெண்டு பேரும். ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் குடிக்க மாட்டோம்.
ஆமாம், அது பழக்கமாக போயிட்டு அப்பையிலேருந்து, அந்த காலத்துலேருந்து பிள்ளைய குட்டியாக எல்லாம் ஒன்றா குந்திக்கிட்டு சாப்பிடுவோம். நிழல் நிலவுல குந்திக்கிட்டு சாப்பிடுவோம். அதுமாரி எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் போனவுடனே ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டாலும் காப்பி குடித்தாலும் என்ன பண்ணாலும் ரெண்டு பேரும் தான் உட்காந்து குடிக்கிறது. ஒருத்தரை விட்டு ஒருத்தரை சாப்பிட மாட்டோம். காப்பி மிந்தி போட்டாலும் வர விட்டு தான்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கொழுக்கட்டை, அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த கொழுக்கட்டை மாவு. நம்மள்ட்ட வாங்கின நீங்கள் இதே மாதிரி செஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எல்லோரும் வாங்கின நீங்கள்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்குது, எல்லா பொருளுமே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க.
சூப்பராக இருக்கும்.
ரொம்பவே சந்தோஷம்.
அருமையாக செஞ்சிருங்க. தெரியாத நீங்கள் இப்போ பார்த்துக்குங்க. அதுக்கு உங்களுக்காக தான் இப்போ செய்கிறது.
ஆமாம், அவ்வளோதான் செஞ்சாச்சு. இப்போ போய் அவிச்சிருவோம்.
போய் பார்த்து அடுப்பு பத்தாயுமா?
சரி நீங்கள் போய் டீயை குடிங்க, நான் போய் அவிச்சு எடுத்துகிட்டு வரேன்.
சரி
தண்ணி இது மாதிரி நல்லா சூடு வந்துருச்சு. சூடு வந்தோடனே தான் நம்ம வச்சுக்கணும். ஸோ இலையில செஞ்சு வச்சுருக்கோமா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு பொறுக்கி வச்சுருவோம். இது லேசாக ஒரு ஆவி வரட்டும். சும்மா மேலாப்பில் வைப்போம் மூடிய. ஒரு ஆவி வந்த உடனே இதை எடுத்து வைப்போம். லைட்டாக ஒரு ஆவி வந்துருச்சு பாருங்க இந்த மாதிரி. இப்போ இது மேலே இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருவோம். வாழை இலையில செஞ்சோம்ல எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக வரும். இது மாதிரியும் வாழை இலையிலையும் செஞ்சு உரித்து உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அம்மா கையாலேயே செஞ்சது. எந்த பக்குவத்தில் உங்களுக்கு செய்ய வருதோ அந்த பக்குவத்தில் செஞ்சுக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து இப்படி கிள்ளி பார்த்தோம்னா பாருங்கள் நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வெந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதாங்க கொழுக்கட்டை.
வாங்க எல்லாரும் கொழுக்கட்டை சாப்பிடுவோம். பாருங்கள் கொழுக்கட்டையை எப்படி இருக்குன்னு. கொழுக்கட்டையை பார்த்தீங்களா?
கடலை பருப்பு கொழுக்கட்டை
எவ்வளோ மிருதுவாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
பொசு பொசுன்னு நல்லா ஆறி போனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் இந்த மாவில் செய்கிற கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி கொழுக்கட்டை சுட்டு சாப்பிடுங்க. எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் வாரோம்.
கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம் உங்களை.
ஆமாம் ஆமாம், பாதை கண்டுபிடிச்சி நாங்களும் வந்துடுவோம். நீங்களாவது வந்துடுவீங்க. நாங்கள் இந்த வயசில் எங்கேனா உங்களை தேடி வர்றது? நீங்கள் வந்தால் தான். நீங்கள் எல்லோரும் நல்லா இருந்தாலே அதே போதும். கொழுக்கட்டை தின்னு சாப்பிட கூப்பிட்றேன். சொல்லி சொல்லிவிட்டு நானே தான் செஞ்சு தின்னுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் செஞ்சதை நல்லா பார்த்துக்கிட்டீங்களா எப்படின்னு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு எங்களுக்கும் சொல்லுங்கள், நானும் பார்க்குறேன்.
ஆமாம், எப்படி இருந்ததுன்னு விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு நம்ம வீட்டு பூரணம் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய் சொல்லிவிடுங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ கொழுக்கட்டையை விடாமல் தின்னுக்கிட்டு இருக்கோம்.